இலங்கையில் புதிய வாகனங்களை கொள்வனவு செய்ய எதிர்பார்த்துள்ளவர்களுக்கான மகிழ்ச்சியான செய்தியினை அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. அதாவது வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வாகன உதிரி பாகங்களை கொண்டு இலங்கையில் தயாரிக்கப்பட்ட 44,430 வாகனங்களை விற்பனைக்காக சந்தைக்கு விடப்போவதாக அரசாங்கம் தற்பொழுது அறிவித்துள்ளது. இது ஒருபுறம் இருக்கையில், இலங்கையில் மீண்டும் வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்பட்ட பின்னர் இறக்குமதி செய்யப்படுகின்ற வாகனங்களில் மின்சாரம் மற்றும் ஹைபிரிட் வகையான வாகனங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்றும் அரசாங்கம் தற்பொழுது அறிவித்துள்ளது. இவ்வாறு வாகன இறக்குமதி மற்றும் வாகன விற்பனை தொடர்பாக அரசாங்கம் வெளியிட்டுள்ள இந்த புதிய அறிவிப்புகள் சம்பந்தமாக தொடர்ந்து விரிவாக பார்த்துவிடலாம். வணக்கம், இது JZTamil Report. நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வந்திருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால்தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடப்படுகின்ற புது புது தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இலங்கையில் புதிய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான தடை தொடர்ந்து நீடிக்கப்பட்டு வருகின்ற போதிலும் வெளிநாடுகளிலிருந்து வாகன உதிரி பாகங்கள் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டு இங்கு இலங்கையிலேயே புதிய வாகனங்களை உருவாக்குகின்ற நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தான் உள்ளூர் இந்த உற்பத்தியாளர்களுடன் நாட்டின் நிதி ராஜாங்க அமைச்சர் ஒரு கலந்துரையாடலை அண்மையில் மேற்கொண்டிருந்தார். அந்த கலந்துரையாடலில் சில முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக இவ்வாறு வெளிநாடுகளில் இருந்து வாகன உதிரி பாகங்களை இறக்குமதி செய்து அந்த வாகன உதிரி பாகங்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள 44,430 புதிய வாகனங்களை விற்பனைக்காக சந்தைக்கு விடப்போவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் அந்த கலந்துரையாடலில் வைத்து தெரிவித்துள்ளார். இவ்வாறு இந்த விற்பனைக்காக விடப்படுகின்ற அந்த வாகனங்களில் 38,144 மோட்டார் சைக்கிள்களும் அடங்குவதாகவும் 6,286 கார்களும் உள்ளடங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வாகன இறக்குமதிக்கான தடை நீடிக்கப்பட்ட இந்த காலத்தில் இவ்வாறாக புதிய உதிரிப்பாகங்களை இலங்கைக்கு இறக்குமதி செய்து உள்ளூர் உற்பத்தியாளர்களுடன் உதவியுடன் புதிய வாகனங்களை உருவாக்குவதற்கான முயற்சிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் என்றும், வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்பட்ட பின்னரும் இவ்வாறான நடவடிக்கை தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் என்றும் நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கையை பொறுத்தமட்டில் இலங்கை தற்பொழுதுள்ள நிலவரத்தின் அடிப்படையில் நாட்டில் ஒரு புதிய வாகன உற்பத்தி நிறுவனங்களை ஆரம்பிப்பது என்பது ஒரு நீண்ட கால நடைமுறையாக இருக்கும் என்பதனால் தற்பொழுது இந்த உள்ளூர் உற்பத்தியாளர்களை வைத்து வெளிநாடுகளில் இருந்து வாகன உதிரி பாகங்களை இறக்குமதி செய்து சில வாகனங்களை தயாரிப்பதற்கான நடவடிக்கை தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வரும். இதன் அடுத்தபடியாக புதிய வாகன இறக்குமதி அல்லது புதிய வாகன உற்பத்தி நிறுவனங்களை இங்கு நிறுவுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அந்த கலந்துரையாடல் பற்றி நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இதன்படி இலங்கையில் புதிய வாகனங்களை கொள்வனவு செய்ய எதிர்பார்த்துள்ளவர்கள் குறிப்பாக மோட்டார் சைக்கிள், car போன்ற வாகனங்களை கொள்வனவு செய்வதற்கான சந்தர்ப்பங்கள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இது ஒரு புறம் இருக்கையில் வாகன இறக்குமதிக்கான அனுமதி விரைவில் வழங்கப்படும் என்று மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் தற்பொழுது அறிவித்துள்ளார். இவ்வாறு அந்த வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்படுகின்ற போது சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அல்லது அவ்வாறான வாகனங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்றும் அவர் அறிவித்துள்ளார். இவ்வாறான அந்த நடைமுறை சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற நடைமுறை தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அந்த வாகன இறக்குமதி மீது தாக்கம் செலுத்தும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு அந்த ஆணையாளருடைய கருத்தின்படி வாகன இறக்குமதியின் போது புதிதாக வாகனங்களை கொள்வனவு செய்ய முனைபவர்கள் மின்சாரம் அல்லது ஹைபிரிட் வகையான வாகனங்களை கொள்வனவு செய்ய விரும்புபவர்கள் தான் உடனடியாக வாகனங்களை தங்களுடைய சொந்த தேவைகளுக்காக இறக்குமதி செய்ய கூடும் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. இவ்வாறு அந்த நிதி ராஜாங்க அமைச்சருடைய அறிவிப்பின்படியும் மோட்டார் போக்குவரத்து ஆணையாளருடைய அறிவிப்பின்படியும் புதிய வாகனங்களை கொள்வனவு செய்ய எதிர்பார்த்துள்ளவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்திதான் வெளியாகியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். இருப்பினும் இந்த வாகன இறக்குமதி மீதான தடை நீக்கப்பட்டு புதிய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான தடைகள் அல்லது வரைமுறைகள் முற்றாக நீக்கப்பட்ட பின்னர் தான் புதிய வாகனங்களை கொள்வனவு செய்ய எதிர்பார்த்துள்ளவர்களுடைய முழுமையான எதிர்பார்ப்பு நிறைவேறும் என்பதுதான் உண்மை. அதற்கான அனுமதியினை அரசாங்கம் விரைவில் வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த வாகன இறக்குமதி மற்றும் வாகன விற்பனை தொடர்பாக வேறேனும் அறிவிப்புகள் அரசாங்கத்தினால் வெளியிடப்படும் பட்சத்தில் அதை இன்னும் ஒரு வீடியோவில் தருகின்றேன். இது போன்ற இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.